குடைச்சலா இருக்குது, ஒரு நோவா இருக்குது.
ஆமாம்
ஆமாவா?
ஆயிரம் மருந்து ஆயிரம் மாத்திரை ஆயிரம் சாப்பிட்டு குணமாகல.
சத்தமா பேசுங்க.
உன்னை பத்தி சொன்னாங்க, அதனால தெரிஞ்சுட்டு போலான்னு வந்திருக்கிறேம்மா.
ஆமாம்மா.
என்ன ஊராயா, என்ன தேசம்?
நான் பெரம்பலூர்மா.
பெரம்பலூர். இவன் ஒரு தெய்வம் வச்சிருக்கிறானப்பா, இவன் ஒரு சாமி கும்பிடுறானப்பா, வீட்டுல ஒரு அம்மன் இருக்குதுடப்பா.
வீட்டுல கும்பிடுறீங்களா? ஆமாவா? ஆமாவாக்கா?
உண்மையா போய் கேளுடா முதல்ல.
இருக்காக்கா?
அன்னபூரணி இருக்கு. அன்னபூரணி வச்சு சாமி
அன்னபூரணி கிடையாது,
அம்மா தெரியாதும்மா.
ஊருக்கே நீதி சொல்ற தெய்வம் ஒண்ணு இருக்குதடி அம்மா. ஊருக்கே காவலா இருக்கிற தெய்வம் இருக்குதடி அம்மா.
மதுரகாளியம்மா போட்டோ வச்சிருக்கேன்.
ஆ
மதுரகாளியம்மா போட்டோ வச்சிருக்கேன்.
மாந்திரிக வேலை.
ஆ
கை காலெல்லாம் குத்துது, குடையுது, எரிச்சலா இருக்குது, பைத்தியக்காரி மாதிரி அப்படியே தெரியுது.
அதே வந்து பாதம் வரைக்கும் தீர்மானம் ஆகலம்மா.
எங்க போய் எது பண்ணி தீர்மானமாகல, தீர்க்க முடியல. நோயை குணத்தப்படு குணத்தப்படு நொடியில் ஒரு குணப்படுத்த முடியல. எது பண்ணி என்ன பண்ணி சரி பண்ண முடியல.
பாதம் வரைக்கும்.
காப்பாத்தி கொடுக்காளின்னு கேட்டு வந்திருக்கிறேன். வலி மேல வலி, விழி மேல விழி, வைத்தியம் பார்த்து குணமாகல.
ஆமாவா?
ஆமாம்மா, என்னால தாங்கிக்க முடியலம்மா ராத்திரி முதல்ல.
முதல்ல இதை கண்ணு போடு, முதல்ல இதை கண்ணு போடு, முதல்ல கண்ணுக்கு காதுக்கு கா எல்லாம் விட்டு சீக்கிரம் போய் படாய.
ஆமா.
வேலை தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம்,
புரியல.
வேலை தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம். என்ன தொழிலடப்பா, என்ன வேலையடப்பா? போய் கும்பிட்டாயா? மனமடம் போய் கும்பிட்டா பார்க்கலாம். என்ன வேலைடப்பா, என்ன தொழிலடப்பா?
ஃபேக்ட்ரி ஃபேக்ட்ரி ஃபேக்ட்ரிக்கு
புரியல. என்ன தொழிலு?
மிஷின் ரெடி பண்ணுறேன்.
என்னது?
நம்பர் பிளேட் மிஷின் ரெடி பண்ணுறேன்.
துணி போட்டு மூடி வச்சிருக்கிற நிலைமை தான் இருக்கும்.
ஆமாவாண்ணா?
வருமானமோ தட்டடிச்சு பத்து ரூபா வகுத்துக்கு சாப்பாடோ கிடையாது.
இல்லைம்மா.
அந்த மிஷினை கொடுத்துரு, நான் சொன்ன கேப்பல்ல, அந்த மிஷினை கொடுத்துட்டு வேற தொழிலுக்கு போ, வேற பொழப்ப அமைச்சு தரேன்.
சரிப்பா.
ஆ
சரிப்பா.
அது இருக்கிற மட்டும் நீ பத்து ரூபா மின்னுக்கு வர மாட்டேன், பொழப்பு பண்ண மாட்டேன்.
இல்லைம்மா,
அதனால நீ என்னைக்குமே கீழே இறங்கிதான் உக்காரணும், அவமானப்பட்டு தான் நிற்கணும்.
ஒரு மிஷின்
தயவுசெய்து கொடுத்துறான், கொடுத்துறான்.
வெளியே போக மாட்டேங்குதும்மா. ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
கொடுக்குற கொடுக்குற மாதிரி பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணு பார்க்குற கேரண்டி.
வித்துட்டு வந்து என்ன பாப்பியா? இரும்ப வித்து தான் தங்கம் வாங்கணும். தங்கத்தை வித்துட்டு இரும்பு வாங்கக்கூடாது. இவன் அப்படிதான் பண்ணி வச்சிருக்கான். உண்மையா போய் எனக்கு கேட்டுக்கோ.
ஆமாவாண்ணா?
உண்மையா?
இதை அந்த மிஷின் உடச்சு விடணும்.
ஆ சரிம்மா.
இதை அறுத்து சுத்தி எல்லா இடத்துலையும் சுத்தணும். விலைக்கு கேட்பான், எவ்வளவு விலைக்கு வந்தாலும் கொடுத்துரு, மொத்தம் விலைக்கலாம்.
சரிம்மா. சரி, வந்துரு.
பத்து பேர்த்த வச்சு வேலை செஞ்சா பத்து பேர்த்த கூட்டிட்டு போய் பொழப்பு தனம் பண்ணணும்.
செஞ்சீங்களா? ஆமா. பண்ணீங்களா? ஆமா.
அந்த பத்து பேருமே பழி சொல்லு பண்ணிட்டு இவனை விட்டுட்டு போயிட்டாங்க.
ஆமாமாண்ணா. ஆமா.
எனக்கு தொழிலும் முடக்கடி, பத்து ரூபா வருமானம் முடக்கடி, பண்ணையத்துல கோளாறு, பட்டியில வர வருமானம் இல்லை,
ஆமாம்
ஆமாவா.
தத்தளிச்சு நிக்கிறேன், தவிடு பொடி ஆகுறேன், அரண்மனை கோளாறு, அண்டத்துல நிக்கிறேன், கண்ணீர் தவளிக்கிறேன், கவலைப்பட்டு நிக்கிறேன், சரி பண்ணி கொடு காளியம்மான்னு கேட்டு வந்திருக்கிறேன்.
ஆமாவா. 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 ஆமா.
எங்க போயும் தீர்மானம் ஆகல, எது பண்ணியும் தீர்மானம் ஆகல, வருமானம் பத்து ரூபாய் இல்ல,
ஆமாவா.
ஆமாம்
பொழப்புத்தனம் பத்து ரூபாய் செய்ய முடியல, என்னயா பண்றது, எல்லாமே முடக்கடி பண்ணிட்டாங்க. உண்மையா போய் கேட்டுக்கலாம்.
ஆமாம், உண்மைதான் உண்மைதான்.
அப்படியாண்ணா? உண்மைதானா மாமா?
என்ன பண்ண போற?
நீங்களே எனக்கு ஒன்றும் ரெடி பண்ணணும். தொழில் அசைக்க
தொழிலே இல்ல அங்க சுத்தமா.
ஆமாவா?
கட்டட தொழில் பூரா முடக்கடி பண்ணிட்டாங்க.
ஆமாவா?
ஆமாவாண்ணா.
ஆமாம், எனக்கு நீ தான் வழி வச்சு அதை
ஆமா.
குலதெய்வம்
ஆ,
போட முடியாது.
எங்க ஒரு இடத்துக்கு போயிருக்கிறிய, வைத்தியம் பார்த்திருக்கிறிய, செஞ்சிருக்கிறியே,
இல்லை, ஆமாம் ஆமாம்,
ஏதாவது செஞ்சீங்களா?
எங்க போன, எங்க போய் பார்த்த,
சரியா. எங்கள் ஊரில்
என்ன பண்ணீங்க அங்க போய்?
அதாவது தொழில் வளர்ச்சிக்காண்டி போட்டோம்.
எவ்வளவு செலவு பண்ண
எவ்வளோ செலவு பண்ணீங்க?
எவ்வளவு செலவு பண்ணீங்க?
ஐயாயிரம்
நல்லா இல்லையே.
நல்லா ஆகலை.
ஆவணி முப்பது தேதிக்குள்ள ரெண்டு கட்டடத்தை ஒதுக்கி வேலையில உட்கார வைக்கிறேன்.
சரிம்மா.
சரி,
சரிம்மா.
அப்படி உட்கார வச்சு இந்த காலை தேடி வந்து என்ன செய்வ?
என்ன கும்பிட்டு சரிம்மா.
சத்தியம் பண்ணுங்க.
அன்னதானம் போடு.
சரி.
சொல்லு, என்ன தொழில், என்ன வேலை, என்ன பொழப்பு?
என்ன தொழில்?
ரெண்டு நாள் ரெண்டு நாள் சாமி ஒன்றும் கடை வச்சுருக்கோம், ஹோட்டலில் வண்டிக்கு போனால் வண்டி சரியாக கிடைக்க மாட்டேங்குது.
போய் அந்த தொட்டு கும்பிட்டு பார்க்கலாம். விளக்கு
டக்குன்னு வாங்க.
அந்த பக்கம் யாராவது தொழில் இருக்கிறீங்களாக்கா?
தொழிலுக்கு
வாங்க.
தொழில் பேசுங்க,
வாங்க.
சத்தமா பேசுங்க.
என்ன வேலை, என்ன தொழில், என்ன பொழப்பு?
சத்தமா பேசுங்க.
சைட்டு போயிட்டு
போய் தொட்டு கும்பிட்டு வாயா.
போய் விளக்க தொட்டு கும்பிட்டு வா.
விளக்கு தொட்டு கும்பிட்டு வா. என்ன வேணும் உனக்கு?
எதுக்காக?
முன்னு ஏற்றம் இல்ல, பின்னு ஏற்றம் இல்ல.
ஆமாவா?
பழனி மலை வாசல அடைச்ச மாதிரி அடைச்சிருக்குது. பத்து ரூபா பொழப்பும் பொழைக்கல.
எங்க தொட்டு எதுவும் பண்ண முடியல, சரி பண்ணி கொடுக்காளின்னு கேட்டு வந்திருக்கிறேன். என் பண்ணைத்துல நான் கச்சக்காரன், நான் கொடி பிடிச்சி வாழ்ந்து வந்தவன்.
ஆமா
இன்னைக்கு கோட்டை எழிச்சு உட்கார வச்சுட்டாங்க.
ஆமா ஆமா ஆமாமா
தொழிலே இல்லம்மா, தொழில் நிரந்தர பொழப்பு இல்ல, எல்லாமே கெட்டு முறிஞ்சாச்சு, கேவலம் பட்டு நின்னாச்சு, கண்ணீரா தவளிக்கிற, கவலைப்பட்டு நிக்கிற, ஒரு குழப்பம் ஒரு கோளாறு உன்னை சுத்தி நடக்குதா.
ஆமாமா.
வெளியிறாங்க, நான் கூப்பிடுறேன், எல்லாத்தையும் வெளியே நில்லுங்கோ.
அக்கா அங்க நில்லுங்க, அங்க நில்லுங்க, ஓரமா நில்லுங்க.
எங்க போனாலும் சிக்கலு, எது பண்ணாலும் இடைஞ்சலு, துன்பம் பாதி துயரம் பாதி, கண்ணீர் வருந்தியாச்சு, கவலைப்பட்டு நின்னாச்சு.
ஆமாவா?
உன் கடை எப்படி கட்ட போற?
கடை எப்படி கட்ட போறீங்க?
அழுதா அழுதா கடை கட்ட முடியுமா?
சொல்லுண்ணா, சொல்லுண்ணா, என்ன பண்ணலாம்னு சொல்லு, நான் கேக்குறேன்.
மீண்டும் தொழிலை நான் உற்பத்தி பண்ணி தரேன், தொழில் கட்ட உடைச்சு தொழில் நலமுறை நடத்தி தரேன், வழி வெட்டி தரேன்டாப்பா.
சரிண்ணா, சரி.
பத்து ரூபா பொழப்போ பத்து ரூபா பண்ணையுமோ நில நின்று கொடி பிடிச்சி கொண்டைத்துல உட்கார வச்சு தரது என் பொறுப்பு. தொழிலுக்காக பார்க்க வந்த கொண்டாச்சாரு புரியல.
ஒண்ணுதாம்மா, ஒண்ணு.
தொழிய மகனுக்கு தான் வச்சிருக்கிறா, அப்புறம் தொழிலுக்கு மாத்திருக்கிறாங்க தெய்வம் சொன்னாங்க.
இல்ல சாமி, தொழில்.
மாத்தி சொன்னாங்க, தெய்வம் பேசாத யாரும்
சரி.
என்ன பேர் அம்மா
கோவர்தன்.
தொட்டி நாய்க்கு வள்ளுவர் வீட்டுக்கு வந்து ஏதாவது செஞ்சாங்களா?
ஏதாவது வீட்டுக்கு வந்து என்ன பண்ணாங்க?
அந்த மாதிரி ஏதாவது பண்ணாங்களா?
எப்ப பண்ணாங்கன்னு கேளுங்க.
என்ன பண்ணாங்க?
எப்ப பண்ணாங்க?
தொட்டி நாய்க்கு வள்ளுவர் வீட்டுக்கு வந்தாங்களா? பண்ணீங்களா? எவ்வளவு பணம் கொடுத்தீங்க?
பணம் கொடுத்தீங்களாம்மா?
எவ்வளவு பணம் கொடுத்தீங்க?
அந்த மாதிரி ஏதாவது?
சரி, எவ்வளவு பணம் கொடுத்தீங்க?
பணம் ஞாபகம் இருக்கா?
கூட யாராவது வந்திருக்காங்களாக்கா?
என்ன தொழில் செய்றீங்க?
என்ன தொழில்?
சைக்கிள் தான் சார், வியாபாரம் பண்ணிட்டு சார். வைண்டிங் போட்டு வைண்டிங் லாஸ் ஆயிடுச்சுன்ட்டு அது விட்டுட்டாரு. விட்டுட்டு இப்போ இடம் ஓரளவுக்கு சார், தோட்டக்காடு வாங்கியிருக்காரு.
காடுகர தோட்டம் துறவு பிரச்சனை ஏற்பட்டு பங்காளி கோளாறு ஏற்பட்டுச்சு.
ஆமாவா? ஏற்பட்டுச்சா?
பங்காளி கோளாறு ஏற்பட்டு
ஏற்பட்டுட்டோம். ஆமா
ஏற்பட்டுச்சா?
ஊர் நாய் போட்டிருப்பாங்க.
மூணு நாய் போட்டாங்களா?
ஆமாமா ஆமாமா.
போட்டாங்களா?